ஓம் சாந்தி.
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 ரொம்ப ஆழமான அதே சமயம் கொஞ்சம் சவாலான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கோம். உங்க முன்னாடி இருக்கிறது WuHsin போதனைகள். இது ஒரு நேரடியான தத்துவ நூல் மாதிரி இல்லாம சின்ன சின்ன வாக்கியங்கள், ஒரு கவிதை மாதிரி இருக்கு.
ஆமா, படிக்கிறதுக்கு சுலபமா இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம் ரொம்ப ரொம்ப ஆழமானது.
ஆமா, இது ஒரு குரு தன்னோட சீடர்கிட்ட பேசுற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனால இதுல இருக்கிற ஒவ்வொரு வரியையும் நாம கொஞ்சம் மெதுவா தான் அணுகணும். இதோட நோக்கம் நமக்கு புதுசா ஒரு நம்பிக்கையோ இல்ல ஒரு கொள்கையோ கொடுக்கறதில்ல.
சரி, அதுக்கு பதிலா நாம ஏற்கனவே வச்சிருக்கிற நம்பிக்கைகளையும் அந்த நான் அப்படிங்கிற உணர்வையும் கேள்வி கேட்க வைக்கிறது தாங்க.
அருமை. அப்ப நம்மளோட இந்த ஆய்வுல இந்த தத்துவ முத்துக்களை ஒன்னொன்னா எடுத்து அதுல மறைஞ்சிருக்கிற அந்த நடைமுறை ஞானத்தை எப்படி புரிஞ்சுக்கலான்னு பார்க்க போறோம். சரி, முதல் கடத்திலிருந்தே ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
இந்த போதனைகள்ல அடிக்கடி வர்ற ஒரு வார்த்தை ஏற்றுக்கொள்ளுதல், அதாவது Acceptance. ஒரு வரி இப்படி சொல்லுது:
உலகம் மாறுவதற்கு ஒரு முன்னிபந்தனை இருப்பதை ஏற்றுக்கொள்வதே. ஏற்றுக்கொண்ட பிறகு உலகம் மாற வேண்டிய அவசியம் இல்ல.
இது கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கு. இருப்பதை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றது சுலபம். ஆனா நடைமுறையில இது எவ்வளவு கஷ்டம் இல்லையா? இங்க இருப்பது, அதாவது what is அப்படின்னு WuHsin எதை சொல்றாரு?
அது ஒரு நல்ல கேள்வி. What is அப்படிங்கிறது அந்தந்த கணத்துல நடக்கிற எல்லாமே தான். நமக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காத விஷயங்கள், நம்மளோட உணர்ச்சிகள், வெளியுலகத்துல நடக்கிற நிகழ்வுகள்.
எல்லாமேவா?
ஆமா, எதுவுமே விதிவிலக்கில்ல. நாம பொதுவா என்ன பண்ணுவோம்னா, நமக்கு பிடிக்காததை மாத்த முயற்சி செய்வோம். இல்லனா அதுல இருந்து தப்பிச்சு ஓட பாப்போம். WuHsin சொல்றாரு, அந்த போராட்டத்தை முதல்ல நிறுத்துங்க. அதை அப்படியே ஏத்துக்கிட்டீங்கன்னா அந்த போராட்டம் தர்ற மன அழுத்தம் இல்லாம போயிடும்.
ஓ,
அப்போ வெளியுலகம் மாற வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காது.
அப்போ இது ஒரு விதமான மனோபாவ மாற்றத்தை பத்தி பேசுது. சரி, இது ஏத்துக்கிட்டா என்ன கிடைக்கும்? அடுத்த வரியே அதுக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கு. நோக்கமற்ற வாழ்க்கை எவ்வளவு அற்புதமானது. நிகழ்வுகள் அவற்றின் இயற்கையான போக்கில் நிகழ்கின்றன. ஒருவர் எதையும் செய்ய வேண்டியதில்லை அல்லது குறிப்பாக எவராகவும் இருக்க வேண்டியதில்லை. இதைவிட பெரிய சுதந்திரம் இருக்க முடியுமா?
மிக சரியா சொன்னீங்க.
இது கிட்டத்தட்ட வாழ்க்கையோட ஓட்டத்தோட சேர்ந்து போற மாதிரி இல்லையா?
ஆமா ஆமா. நோக்கமற்ற வாழ்க்கை அப்படின்னா சோம்பேறியா இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. ஒவ்வொரு நொடியும் ஒரு இலக்கு நோக்கி ஓடிக்கிட்டே இருக்காம அந்தந்த நொடியில முழுமையா வாழ்றது.
சரி,
நாம ஒரு குறிப்பிட்ட நபரா, ஒரு குறிப்பிட்ட பதவியில, ஒரு குறிப்பிட்ட குணத்தோட தான் இருக்கணும்னு நம்ம மேலேயே நாம திணிச்சுக்கிற சுமைகளை இறக்கி வைக்கிறது தான் உண்மையான சுதந்திரம்னு இந்த வரிகள் சொல்லுது.
இது ஒரு பெரிய விடுதலையான உணர்வா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா நம்ம மனசுக்கு எப்பவுமே ஒரு ஓட்டம் இருக்குமே, ஒன்னு இல்லைன்னா இன்னொன்னுன்னு தேடிக்கிட்டே இருக்குமே. அதை பத்தியும் WuHsin பேசுறாரு.
ஆமா, மேலும் மேலும் துரத்துவது பயனற்றது. குறைவாகவும் குறைவாகவும் இருப்பதும் மட்டுமே நீடித்த திருப்தியை அளிக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இங்கே குறைவாக இருப்பது அப்படிங்கிறது பொருள் ரீதியா மட்டும் இல்ல, நம்மளோட ஆசைகள், கருத்துக்கள், அகங்காரம் இதையெல்லாம் குறைக்க குறைக்க தான் உண்மையான திருப்தி கிடைக்கும்னு அர்த்தம்.
இந்த இடத்துல தான் மௌனம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்தும் உள்ள வருது. ஒரு வரி இப்படி இருக்கு: மௌனம் என்பது உருவமற்றதற்கும் உருவ உலகத்திற்கும் இடையிலான பாலம்.
இங்க உருவமற்றது அப்படின்னா என்ன?
உருவ உலகம் அப்படிங்கிறது நாம பார்க்கிற, உணர்ற, பேரிடப்பட்ட எல்லா விஷயங்களும், மலை, மரம், மனிதர்கள், நம்ம எண்ணங்கள் உட்பட.
ஓகே. உருவமற்றது அப்படிங்கிறது இந்த எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற மூலம். அத வார்த்தைகளால விவரிக்க முடியாது. அது ஒரு தூய உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ். WuHsin என்ன சொல்றாருன்னா, நாம பேசுறத சிந்திக்கிறத நிறுத்தி மௌனமா இருக்கும்போது இந்த உருவ உலகத்திலிருந்து அந்த ஆதாரமான உருவமற்ற நிலைக்கு ஒரு பாலம் உருவாகுது. அந்த மௌனத்துல தான் நாம உண்மையா யாருங்கிறத உணர முடியும்.
அப்போ தன்னை அறிவதை பத்தி பேசும்போது சுயம் இல்லாத போது ஆதாரம் வெளிப்படுகிறதுன்னு சொல்றது இதனால தானா?
அதேதான்.
அதாவது நம்மளோட நான்கிற எண்ணம் அமைதியாகும் போது உண்மையான மூலம் தெரிய வருது. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இந்த நான்கிற எண்ணத்தை அமைதிப்படுத்துறது தான் பெரிய சவாலே.
நிச்சயமா. அதுக்கு WuHsin ஒரு நேரடியான வழிய சொல்றாரு. நேர்மறை நிலைகளை நோக்கி ஓடுவதை நிறுத்து, எதிர்மறை நிலைகளிலிருந்து ஓடுவதை நிறுத்து. நிறுத்து. இதுதான் அந்த வழி. நம்ம எப்பயுமே சந்தோஷத்தை தேடியும் துக்கத்தை விட்டு ஓடிக்கிட்டே இருக்கோம். இந்த ஓட்டத்தை நிறுத்தினாலே போதும்.
அப்போ எது வந்தாலும் அதை தீர்ப்பு சொல்லாம,
ஆமா, அதுக்கு ஒரு கதை புனையாம அப்படியே ஏத்துக்கிட்டா அது தானா வந்த வழியே போயிடும்னு சொல்லார்.
இந்த ஓட்டத்துல இருக்கிறது தான் பிரச்சனையா? ஒரு இடத்துல மிகப்பெரிய குற்றம்னு ஒரு விஷயத்த சொல்றாரே.
ஆமா,
நீங்கள் யார் என்று நிலைக்கும் கதையின் பொருட்டு நீங்கள் உண்மையில் யார் என்பதை புறக்கணிப்பதே மிகப்பெரிய குற்றம். இங்க கதை அப்படின்னு அவர் சொல்றது நம்மளோட அடையாளங்களையா?
அதேதாங்க. நம்மளோட பேரு, வேலை, உறவுகள், நம்ம கடந்த காலம், எதிர்கால திட்டங்கள், இது எல்லாமே நாமளே நமக்கு சொல்லிக்கிற ஒரு கதை தான். இதுதான் பல தத்துவங்கள்ல அகங்காரம் அல்லது ஈகோன்னு சொல்லப்படுது.
சரி.
இந்த சின்ன கதைக்குள்ளேயே நாம மூழ்கிடுறதால நாம உண்மையில யாரு, அந்த எல்லையற்ற மூலம் அப்படிங்கறத மறந்துடுறோம். WuHsin சொல்றாரு, இந்த தனிப்பட்ட நாடகத்துல மூழ்கி இருக்கிறது தான் சூரியனை மறைக்கிற மேக மாதிரி.
மேகம் விலகுனா சூரியன் அங்கேயே தான் இருக்கும்.
கரெக்ட்.
அவரு எந்த ஒரு புது போதனையும் கொடுக்கல. ஏற்கனவே இருக்கிறத மறைக்கிற விஷயங்களை சுட்டிக்காட்டுறார். உங்களை ஏமாற்றமடைய செய்வதற்கு வருந்துகிறேன். ஆனால் வூக்ஸினிடம் உங்களுக்காக எந்த போதனையும் இல்ல, வழிமுறை இல்ல, பாதை இல்ல, கொள்கை இல்ல அப்படின்னு அவரே சொல்றாரு.
ஆமா, இது ரொம்ப நேர்மையா இருக்கு.
ஆமா.
அவர் ஒரு வழிகாட்டி இல்ல, ஒரு கண்ணாடி மாதிரி. அவர் சொல்றது அப்படியே நம்பாதீங்க, நீங்களே ஆராய்ந்து பாருங்கன்னு தான் சொல்றாரு.
என் வார்த்தைகளையும் உங்கள் அனுமானங்களையும் ஆழமாக விசாரிப்பது ஞானத்தின் இல்லத்திற்கான முன்வாசல் அப்படின்னு சொல்றது மூலமா அந்த சுய விசாரணையோட முக்கியத்துவத்தை வலியுறுத்துறார்.
இந்த சுய விசாரணை மூலமா மாயைகள் களையும்னு சொல்றாரு. ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றாரு. உங்கள் மாயைகள் உருவாவதற்கு கணிசமான காலம் எடுத்தது. ஆயினும் அவற்றை களைப்பதற்கு சிறிதும் நேரம் தேவையில்லை. இது எப்படி சாத்தியம்? பல வருஷமா வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கைய ஒரே நொடியில எப்படி மாத்த முடியும்?
இது ஒரு ஆழமான புள்ளி. ஒரு இருட்டு அறையில 100 வருஷமா இருட்டு இருந்தாலும் விளக்க போட்டா ஒரே நொடியில வெளிச்சம் வந்துடும்.
நல்ல உதாரணம்.
அது மாதிரி தான் இதுவும். நான் ஒரு தனி நபர் அப்படிங்கிற மாயை எவ்வளவு காலம் இருந்தாலும் அது ஒரு மாயை தான் உணர்றதுக்கு ஒரு கணம் போதும். அந்த கணத்துல, அந்த புரிதல்ல மொத்த மாயையும் களைஞ்சிடும். அதுக்கு நீண்ட கால பயிற்சி தேவையில்ல, தெளிவான பார்வை தான் தேவை.
இந்த தெளிவான பார்வை மரணத்தை பத்தின பயத்தையும் போக்குமா? ஏன்னா அவர் மரணத்தை ரொம்ப அழகா விவரிக்கிறாரு.
ஆமா,
பெருங்கடலில் ஒரு நீர்க்குமிழி உடையும் போது அது பெருங்கடலுக்கே திரும்புகிறது. இதுதான் மரணம். மூலத்திற்கே திரும்பும்போது பயப்படுவதற்கு என்ன இருக்கிறது?
நிச்சயமா. நாம நம்ம ஒரு தனிப்பட்ட நீர்க்குமிழியா பாக்கறதால தான் அது உடையும் போது பயப்படுறோம். ஆனா நாம உண்மையில அந்த பெருங்கடல் தான் அப்படின்னு உணர்ந்தா பிறகு எதுக்கு பயம்?
உண்மைதான். இது வெறும் உடலோட மரணத்தை மட்டும் சொல்லல, நம்மளோட அகங்காரம்ங்கிற அந்த தனிப்பட்ட அடையாளத்தோட மரணத்தையும் குறிக்குது.
சரி, இந்த புரிதலுக்கு வர்றதுக்கு நாம செய்ய வேண்டியது என்ன? இதுக்கு ஒரு இடத்துல முதிர்ச்சி அப்படிங்கிற வார்த்தைய பயன்படுத்துறாரு. முதிர்ச்சி எப்படி வருதுன்னு 3 படியா விளக்குறார்.
ஆமா. முதன் படி தப்பிப்பதற்கான உங்கள் எண்ணற்ற உத்திகள் தோல்வியுற்றன என்று உணர்தல்.
அதாவது சந்தோஷத்தை தேடி ஓடியும் துக்கத்தை விட்டு ஓடியும் நமக்கு நிரந்தரமா எதுவும் கிடைக்கலன்னு புரிஞ்சுக்கிறது.
ஆமா. இரண்டாவது படி, நீங்கள் எதிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கிறீர்கள் என்ற புரிதலின் விடியல். நாம உண்மையில் ஒரு சூழ்நிலையிலிருந்து தப்பிக்கல, அது நமக்குள்ள ஏற்படுத்துற ஒரு விரும்பத்தகாத உணர்ச்சியிலிருந்து தான் தப்பிக்க பாக்குறோம்னு புரியணும்.
அப்போ மூணாவது படி. மூன்றாவது படிதான். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் உண்மையிலேயே சிறைப்பட்டிருக்கிறீர்களா என்று ஆராய முதிர்ச்சி தூண்டுகிறது. நாம ஒரு உணர்ச்சியால சிறைப்பட்டிருக்கோமா, இல்ல அந்த உணர்ச்சிய நாம தான் பிடிச்சு வச்சிருக்கோமான்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறது. இந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சாலே அந்த சிறையோட கதவுகள் திறக்க ஆரம்பிச்சிடும்.
ஆக இது எல்லாமே ஒரு விதமான முயற்சியற்ற நிலையை நோக்கி போகுது. இருப்பது என்பது ஒருவர் செய்வதல்ல, இருப்பது என்பது ஒருவர் என்னவாக இருக்கிறாரோ அதுவே.
ஆமா, Being is not what one does. Being is what one is. நாம எப்பவுமே எதையாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
தியானம் பண்றோம், சந்தோஷமா இருக்க முயற்சி பண்றோம்,
கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி பண்றோம். WuHsin சொல்றாரு, இந்த முயற்சிகளை விடுங்க.
சும்மா இருங்க. அந்த இருப்புல தான் எல்லாம் அடங்கியிருக்கு.
இந்த இடத்துல ஒரு 4 கேள்விகள் வருது. இது ரொம்ப சக்தி வாய்ந்ததா தோணுது. கேட்பவர்களுக்காக நான் அதை சொல்றேன். முதல் கேள்வி, நீங்கள் விரும்புவதை பெற இன்னும் எத்தனை தோல்வியுற்ற உத்திகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள்?
இது நம்மளோட பழக்கப்பட்ட வழிகளை பத்தி யோசிக்க வைக்குது. நாம ஒரே தப்ப திரும்ப திரும்ப செஞ்சுகிட்டு இருக்கோமான்னு கேக்குது.
இரண்டாவது கேள்வி, உங்களுக்கு என்ன வேண்டும்? இது ஒரு நேரடியான கேள்வி. ஆனா ஆழமா யோசிச்சா நமக்கு உண்மையில என்ன வேணும்னு நமக்கே தெரியுமாங்கிறது சந்தேகம்தான்.
சரிதான். அடுத்த கேள்வி இன்னும் ஆழமானது.
ஆமா, மூன்றாவது கேள்வி, நீங்கள் விரும்புவதை பெறுவது உங்களுக்கு என்ன தரும்? ஒருவேளை பணம் வேணும்னு நினைக்கிறோம்னா அந்த பணம் நமக்கு பாதுகாப்பையோ சந்தோஷத்தையோ தரும்னு நாம நினைக்கிறோம். இந்த கேள்வி நம்ம ஆசையோட மூல காரணத்தை ஆராய சொல்லுது.
இப்போ கடைசி கேள்வி, இதுதான் உச்சம்.
ஆமா, நான்காவது கேள்வி, இதை யார் அறிய விரும்புகிறார்கள்? இது மொத்த ஆட்டத்தையும் மாத்துது. இந்த கேள்விகளையெல்லாம் கேட்கிற, இந்த ஆசைகளையெல்லாம் வச்சிருக்கிற அந்த நான் யாருன்னு நம்ம கவனத்தை திருப்புது.
இதுதான் சுய விசாரணையோட மையம்.
அருமை.
இந்த 4 கேள்விகளுமே ஒரு தனி நபரோட ஆசை, தேடல், அதோட பயனற்ற தன்மை, கடைசியில அந்த தேடுற நபரோட உண்மைத்தன்மை வரைக்கும் நம்மள கூட்டிட்டு போகுது. இது ஒரு தியானம் மாதிரி.
இந்த தத்துவத்துல தேடலே ஒரு கேள்வியா இருக்கப்படுது. ஒரு இடத்துல ஒருத்தர் WuHsin கிட்ட உதவி கேட்கும்போது அவர் சொல்றாரு,
தேடல் தோல்வி அடைய வேண்டும், ஏனென்றால் எல்லா தேடலும் ஏதோ ஒரு பொருளுக்காக. இந்த தேடப்படுவது எந்த பொருளும் அல்ல. அது ஒரு பொருள் இல்லை என்றால் அதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
இது ஒரு அழகான புதிர் மாதிரி இருக்கு.
ஆமா, நாம சந்தோஷம், அமைதி, ஞானம்னு வெளியில ஒரு பொருளை தேடுற மாதிரி தேடுறோம். ஆனா இதெல்லாம் நம்ம தேடி அடையிற பொருள் இல்ல, அது நம்மளோட இயல்பான நிலை.
ஓ,
நாம இல்லாத ஒன்ன தேட முடியாது. நாம ஏற்கனவே என்னவா இருக்கமோ அத நாம தேட வேண்டியதில்லை. நாம செய்ய வேண்டியதெல்லாம் நாம அது இல்லேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற பொய்யான அடையாளங்களை கைவிடுறதுதான்.
தேநீர் அருந்துவதற்கு பதிலாக தேநீர் கோழையை ஏன் வணங்குகிறீர்கள் அப்படின்னு ஒரு சீடர் கேட்கிற கேள்வி இதை நல்லா விளக்குது இல்லையா?
ஆமா,
நாம சடங்குகள், கொள்கைகள், குருக்கள்னு கோழைய வணங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற தேநீரை, அதாவது சாரத்தை சுவைக்க மறந்துடும்.
மிகச் சரியான உவமை. அதனாலதான் WuHsin சொல்றாரு, உள்ளே செல்லும் வழியே வெளியேறும் ஒரே வழி என்று. நம்மளோட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு நமக்கு உள்ளேதான் இருக்கு.
இந்த ஆய்வு முடியிற கட்டத்துக்கு வந்துட்டோம். கடைசியா அவர் சொல்ற ஒரு கருத்து ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. உலகத்தை மாற்றுவதை பத்தி பேசுறாரு.
ஆமா,
நாம உலகத்தை மாத்தணும்னா பெரிய புரட்சிகள் செய்யணும்னு நினைப்போம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா,
அவர் சொல்றாரு, உங்கள் உலகத்தை மாற்ற உங்களை மாற்றுவதிலிருந்து தொடங்குங்கள். இது வரைக்கும் சரி. ஆனா அடுத்த வரிதான் முக்கியம்.
எதை மாற்ற வேண்டும்? பார்வையை மட்டும். What needs to be changed? Only the point of view.
ஆக வெளியில இருக்கிற உலகம் அப்படியே தான் இருக்கு. பிரச்சனை வெளியில இல்ல, நாம அதை பார்க்கிற பார்வையில தான் இருக்கு.
ஆமா.
தனிநபரின் பார்வையில் பிரச்சனைகள் ஒருபோதும் ஓயாது, முழுமையின் பார்வையில் பிரச்சனைகள் ஒருபோதும் எழுவதில்லை அப்படின்னு சொல்றதும் இதைத்தான் உறுதிப்படுத்துது.
ஆமா. நாம நம்ம ஒரு தனிநபரா இந்த உலகத்துல இருந்து பிரிஞ்ச ஒருத்தரா பாக்குற வரைக்கும் நமக்கும் உலகத்துக்கும் இடையில ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா நாம இந்த முழுமையோட ஒரு பகுதி, ஏன் அந்த முழுமையே நாம தான் பார்க்க ஆரம்பிக்கும்போது அங்க எந்த பிரச்சனைக்கும் இடம் இல்ல.
WuHsin போதனைகள் ஒரு அறிவு சார்ந்த புரிதலை தாண்டி ஒரு அனுபவ நிலைக்கு நம்மளை அழைக்குது. இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவா இருக்கும்?
ஒரு மூணு விஷயங்கள்னு சொல்லலாம். ஒன்னு, போராட்டத்தை நிறுத்தி நடப்பனவற்ற அப்படியே ஏத்துக்கிறது.
சரி.
ரெண்டு, நான் அப்படிங்கிற கதையிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து அந்த கதையை கவனிக்கிற சாட்சியா இருக்கிறது. மூணு, எல்லாத்துக்கும் மேல முயற்சி செய்யாம சும்மா இருந்து பாக்குறது. அந்த சும்மா இருத்தல் அப்படிங்கிற நிலையில தான் எல்லா பதில்களும் இருக்குன்னு WuHsin சொல்றாரு.
ரொம்ப ஆழமான சிந்தனைகள். இந்த உரையாடல் இந்த போதனைகளை புரிஞ்சுக்க ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்னு நம்புறேன். சரி, இந்த ஆய்வை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கேட்பவர்களுக்காக விட்டு செல்லும் ஒரு இறுதி கேள்வி அல்லது சிந்தனை என்னவா இருக்கும்?
வூஹெட்ஸினோட கடைசி வரிகள்ல ஒண்ணு, விதை பழமாக விரிகிறது, சும்மா இருத்தல். The seed opens into the fruit, just sitting அப்படின்னு முடியும். ஏன் கேள்வி இதுதான். ஒரு விதை பழமாக மாற எந்த முயற்சியும் செய்ய வேண்டியதில்ல, அது அதோட இயல்பு. ஒருவேளை நாம ஞானமடையவோ முழுமையடையவோ எந்த முயற்சியும் செய்ய தேவையில்லையோ? அந்த விதை மாதிரி நாமளும் சும்மா இருந்தாலே நம்மளோட முழுமையான இயல்பு தானா வெளிப்படுமோ? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த ஆடியோ உங்களுக்கு சிறிதளவு கூட அமைதியை அளித்திருந்தால் ஆன்மிக ஹ்ருதயம் தனது நோக்கத்தை அடைந்ததாக நினைக்கிறது. கேட்ட அனைவருக்கும் நன்றி.